பார்வையற்றவர்கள் சுதந்திரமாக இந்த உலகை சுற்றி வரும் வகையில் கோவை பீளமேடு பகுதியில் அவர்களுக்கான ஹியர்சைட் ஆடியோ விஷன் சாதனங்களின் அறிமுக விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கோவையை தலைமையிடமாக கொண்டு ஃபோர்ஜ் இனோவேஷன் மற்றும் வெஞ்சர்ஸ் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனமானது கடந்த 5 ஆண்டுகளாக கரூர் வைசியா வங்கியின் சுயநிதியை கொண்டு ஹியர்சைட் ஆடியோ விஷன் என்னும் கருவியை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளது. இக்கருவி மூலமாக பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அல்லது பார்வையற்றவர்கள் தங்களது சொந்த முயற்சியில் வெளியே சென்று வருவது உள்ளிட்ட பல்வேறு பொது திறன்களை மேம்படுத்தி உள்ளது. பல்வேறு மாற்றுத்திறனாளிகளின் குறைகளை கேட்டறிந்து ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கூடிய இந்த கருவி எந்தவித எதிர்வினை சமிக்ஞைகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு இசை மூலமாக புரிய வைக்கிறது. இத்தகைய கருவி மாற்றுத்திறனாளிகள் இந்த உலகை காண புதிய பாதையை வழிவகுத்து தரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்கருவியை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி கோவை சௌரிபாளையம் பகுதியில் உள்ள செசயஷ் ஹோம் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாண்டி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இக்கருவிகளை வழங்கினார். 100 நபர்களுக்கு இப்புதுமையான ஹியர்சைட் சாதனங்களை வழங்க உள்ளது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செசயஸ் ஹோம் தலைவர் தனலட்சுமி கோவிந்தராஜன் மற்றும் ஃபோர்ஜ் இனோவேஷன் நிறுவனர் திமோத்தி வேதநாயகம் மற்றும் பால் வேதநாயகம் கூறுகையில், மேம்பட்ட தொழில்நுட்ப உதவிகளை பயன்படுத்த பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு குறையாக இருந்து வருகிறது. இதனை நீக்கும் வகையில் அவர்களுக்காக பிரத்யேகமாக இந்த ஹியர்சைட் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றனர். இக்கருவி மூலமாக பொருட்களை கண்டறிதல், சுற்றுச்சூழலை அறிதல், பாதைகளை வழிகாட்டுதல் உள்ளிட்ட நிகழ்நேர செவி வழி விளக்கங்கள் மூலம் பார்வையற்றவர்கள் தங்களை சுற்றுப்புறங்களை சுதந்திரமாக செல்ல இது முழு ஒத்துழைப்பு அளிக்கிறது என்றார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செசயஸ் ஹோம் ஊழியர்கள் செய்து இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். My name is Tim Vedanayagam and நாங்கள் தான் இந்த ஹியர்சைட் டிவைஸை கண்டுபிடிச்சி தயாரித்து பண்ணுறோம் கோயம்புத்தூரில். இது பல வருஷமாக நாங்கள் we have been working on this. 5 வருஷமாக நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பண்ணி யூஸ் பண்ணி இந்த டிவைஸை கொண்டு வந்திருக்கோம். இந்த டிவைஸில் பல ஃபீச்சர்ஸ் இருக்குது. பட் மெயினாக மற்ற டிவைஸ் மாதிரி இன்டர்நெட்டை நம்பிட்டு இல்லாமல் ஆஃப்லைனாக வேலை செய்யுது. அதை தவிர இது ஒன்லி டிவைஸ் இந்த வேர்ல்ட் செல்ஃபோன் டிபெண்டன்சி இல்லாமல் வேலை செய்யுது. இதை வச்சுக்கிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் கண் பார்வை இல்லாத மக்கள் நடந்து போகலாம். நடக்கும்போது அவங்களுக்கு கண்ணு தெரியாது, ஆனால் காதில் சொல்லும், முன்னாடி இந்த மாதிரி 2 பேர் இருக்கிறாங்க, ஒரு சேர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு நாய் உட்காந்துட்டு இருக்குது.
அதே மாதிரி கையில் காசு கொடுத்தா இது 100 ரூபா, இது 500 ரூபா, டோட்டலாக 600 ரூபா கையில் இருக்குது. அப்புறம் மக்கள் வந்தால் அவங்க பேர், இது அப்பா நிற்கிறாரு, அம்மா, சுரேஷ், ரமேஷ், அந்த மாதிரி அவங்க பேரை சொல்லும். அது தவிர ஆப்ஜெக்ட்ஸ், இது கம்ப்யூட்டர், இது செல்ஃபோன், இது கார், அந்த மாதிரி இந்த மாதிரி வேரியஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு கண் பார்வை இல்லாத மக்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணணுன்னு இதை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். பல நூறு hours we have spent on research, ஆராய்ச்சி பண்ணி இந்த டிவைஸை கொண்டு வந்திருக்கோம். அண்ட் போக போக இதுக்கு ஆடு தான் பண்ணிகிட்ருக்கோம். More and more features, little bit more. I will ask my son Paul Vedanayagam to tell. 400 people கிட்ட கொடுத்து அவங்க பார்த்து பண்ணுறாங்க. அண்டு நாங்கள் மெயினாக நாங்கள் டெஸ்டிங் பண்ணது எங்கள் கம்பெனிலே ஒரு நாலு அஞ்சு கண் பார்வை இல்லாத மக்கள் வச்சுருக்கோம். அவங்கள வச்சு தான் நாங்கள் டெஸ்டிங் பண்ணுறோம். அண்ட் இந்த டிவைஸ் என்னன்னா, நாங்கள் டெஸ்டிங்கை பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு பெட்டராக பண்ணுறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, the device is made for the blind and with the help of the blind. This is நம்ம இப்போதைக்கு we have main four languages. It can read English and பேசுகிறது English, Hindi and four southern languages, Telugu, Kannada, Malayalam, Tamil.